இதுதான் அந்த இமாச்சலம்.
இமாச்சலம்.
ம், அந்த வாலி என்னும் வானர பயல்
இந்த குரங்கு எந்த மரத்துல தாவிங்குதோ, எங்க இருக்குதோ?
ஏய், மலையில் இருக்கிறான், சிவனை கோரி தவம் செய்கிறான்.
சரி, ம்,
இருந்தாலும் எங்கிருக்கிறான் என்று தேடு. தேடா தேடா தேடு.
எஜமா, இங்க பாரு.
தேடாய் தேடாய்.
டோய் துடை எஜமா,
பார்த்தாயா, அவன் வாளானது கீழே இருக்கிறது, அவன் மலை உச்சியில் இருக்கிறான்.
ஆ, வாலே இவ்வளோ நீட்டு இருக்குதுன்னா அந்த வால் எப்படி எப்படி இருக்கும்?
அவன் கால் கரங்கள்.
இப்போ என்ன பண்ணலாம் இத? ஓ,
தாய், இந்த வாளை பிடித்து சுயத்தி பாறை மீது ஓங்கி அடி.
ஆமா, இதுவும் நியாயம்தான். இந்த வாழை பிடிக்கிறதுக்கு இப்ப ஏற்பட்ட பலசாலி தேவையில்லை.
ஆமா, நீ ஒருவனே போதும்.
நான் என்னத்துக்கு இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
போ போ போ.
இந்த வாழை பூச்சி அப்படியே கிருகிருன்னு சுத்தி தூக்கி கடாசிடுறேன். இதோ பார்த்துடுறேன்,
மந்திரி மகோதரா, உன்னுடைய வீரத்தை இப்பொழுதுதான் பார்க்க போகிறேன்.
நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரி,
நீ சும்மா இருக்கணும், நீ இடம் முடி பண்ணுன்னு வச்சுக்கா, அப்புறம் எல்லாம் கேட்டு போடும்.
ஆ சரி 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 சரி. ஆ ஆ அமரு அமரு அமரு.
வா. ஆ சரி, புடிக்கிட்டு ஆறு
ஏறவா ஏறவா. என்ன அசையாத போய் படுத்துக்கின்னு தூங்குறா?
என்ன என்ன
என்ன சொன்ன? நீ என்ன செய்யற?
என்ன சம்சாரம்னு கேக்குறேன்.
சம்சாரம் இல்லப்பா, மனைவி.
ஆ, இல்ல ஒய்ஃபு. இங்க வா நிஜமா. அந்த வாழை பிடிச்சு தூக்கி கட்டாசலாம் தான் போனேன்.
போன
போன உடனே என் பலம் மொத்தமே போயிடுச்சு. அந்த வாழையே நம்மளால எதுவுமே பண்ண முடியல. அதனால வீரம் மொத்தம் போயிடுச்சு.
ஆடா யாராமா சோதா பயல,
என்ன நமக்கு இது ஒத்து வராது, எனக்கு வராதுப்பா.
நமக்கு ஒத்து வராது. ஆ அப்படி சொல்லு.
அப்ப நீ என்ன பண்ண போற?
ஏய், இந்த தென்னிலங்கை ராவணன் இந்த மலையை தூக்கி அங்கு வைப்பேன், அந்த மலையை தூக்கி இங்கு வைப்பேன்.
ஓ, ஆமா, ஆ, ஐயோ, அப்பேற்பட்ட பலசாலி இது உனக்குலாம் இது ஏமாத்துற இது.
பலசாலி ஏமாத்திரம்.
சரி, தூக்கி கடாசு கட்டாசு.
இப்போது பார், இந்த வாலி என்னும் வானர பயலை வாழத்தி உயர்த்தி ஆகாயத்தில் வீசி
அப்போ இன்னமும் நான் புடிங்கி போட்டுக்கினே போறேன், நான் பின்னாடி போர் போட்டு வரேன்னா என்ன என்ன நீ மொழிமே வரா?
ஏய், இவன் வாழையே தூக்க முடியவில்லை.
அதானே எஜமா, நல்ல உனக்கு அர்த்தம்.
சொல்லாம வீட்டுக்கு போயிடலான்றியா?
நான் என்ன சொல்றேன், என்னாலையும் முடியல உன்னாலையும் முடியல, இந்த வாளியே நம்மளால தூக்க முடியல. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஏன் அடுத்த வேலை? வேணா போலாம்.
நில், இந்த வாழை தானே நம்மால் தூக்க முடியவில்லை.
இல்ல சரி வாங்க. சும்மா
மலை உச்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
சரி,
பின்புறமாக சென்று இருவரும் கீழே பிடித்து தள்ளிவிட்டால்.
இன்னும் உங்க அக்கா வந்துக்குது என்ன?
எங்க அக்காவா? உண்மைதான்டா இது.
அது ஆமா, அதுதான் சொல்றேன்.
எங்க அக்கா அந்த வயசில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாள்.
நான் மட்டும் தப்பா சென்னை சிறையில் தள்ளு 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 தள்ளு.
அப்படிதான். வா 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 வா.
இந்த பாதாள குகையிலே நான் விழ வேண்டிய அவசியம் என்ன? நானாக விழுந்தேனா? யாராயிரம் பிடித்து தள்ளியிருப்பார்களா? இல்லை. சிவாய நமக சிவாய நமக என்று அவரையே தியானிக்கும் பொருட்டு என்னை மறந்து இந்த பாதாள குகை இல்லை. யாரோ ஒருவன் சதி செய்திருக்கின்றான். என்னை பிடித்து தள்ளப்பட்டிருக்கிறது. என் பலத்தை எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? யார்? எங்கே இருக்கின்றார்கள்? என்ன இருக்கார்கள்? என்னை அவன் எங்கே? எங்கே அவன் எங்கே? எங்கே என்னை அவன் எங்கே?
என்னை எழுப்பவன் எங்கே? என்னை எழுப்பவன் எங்கே? எங்கே என்னை எழுப்பியவன் எங்கே?
சின்ன பின்னமாக செய்தேன் எங்கே? சின்ன பின்னமாக செய்தேன் எங்கே? சிறியவன் யாரவன் எங்கே? எங்கே என்னை எங்கே?
எழுப்பவன் எங்கே? என்னை எழுப்பவன் எங்கே?
ஏண்டா குதிக்கிறாய்? நில்லு. ஏண்டா குதிக்கிறாய்? நில்லு. வந்தவன் ராவணன் சொல்லு. ஏண்டா குதிக்கிறாய்? நில்லு. வந்தவன் ராவணன் நில்லு.
ராவணன் இல்லை,
யாரு?
தென்னிலங்கை அதிபதி இராவணேஸ்வரன் பத்து சிரம் இருபது கரம் திசைக்கெல்லாம் தசைமுகன் வீணை கொடிபடைத்தவன் வில்கவசம் பூண்டவன் சங்கராபரண ராகத்தை பாடியவன் தாய்க்கு தலைமகன் தமிழுக்கு முதல் மகன் ஒன்பது நவகிரகாதிகளை படிகலாமா அமைத்து அதன் மீது அறி ஆட்சி செய்பவன் இந்த ராவணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீயா? அடம்போசி கொலையோ. ஏய், உமது நாடு ஏழுநூறு காத தூரம் சொன்னேன், ஞாபகம் இருந்தா?
ஏய், உண்மைதான்.
அந்த ஏழுநூறு காதம் என்பது என்ன தெரியுமா? அறுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர். தென்னிலங்காவின் சதுர இடம் அறுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர். அந்த இடத்துல தாய்க்கு தொண்டு செய்யக்கூடியவன், தமிழுக்கு முதலிடம் கொடுத்தவன் நான் கேள்விப்பட்டதுண்டு. ஆனா இப்படிப்பட்ட அலங்கோலமான அசிங்கமான அவதாரத்தோடு என்னை எதிர்பார்க்க எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏன் வந்தேன்? எதற்காக வந்தேன்?
எதுக்காக வந்த?
என்னை விட வீரத்திலும் தீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் என்று கேள்விப்பட்டேன். இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலும் என்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலும் யாருமே இருக்கக்கூடாது. அப்படி என்று.
இதுவரையிலும் இதுவரையிலும் நீ யாரும் நேரடியா உனக்கிட்ட சண்டைக்கு வந்தவங்களே, நீயா வழி கட்டாயமா அவனை இழுப்பது, சண்டை செய்வது, அவனை கொன்று புழுவிப்பது, மதிச்சா மதிக்கிறது, மிதிச்சானாக மிதிப்பது, அவன் கரத்தை பிடித்து சுழற்றி அழிக்கும் போது உதிர வெள்ளம் ஆறாக வரும்போது பாலத்தை தெளிக்கும், செவ்வானம் போன்று காட்சியளிக்கும்.
ஆமா ஆமா, ஒன்று குறிப்பு ஏறி மிதிப்பது, அதையே. ஆமா, அதை அண்ணாந்து அப்படியே உரிந்து கொள்.
அத்தகைய வீரன் பற்றியான டே அறிவு களஞ்சியமே. டேய், அப்படி என்றால் என்னோடு சமரா, எனக்கு நீ சமரா, எனக்கு நிகரா.
ஆமா,
சட் திட்டிடா திட்டிடா வீரா, எனக்கு ஆடி கொண்டா திட்டிடா. சொன்ன வாய கொஞ்சம் மூடடா, சோம்பேறி நீ இதை ஓடுடா. சொன்ன வாய கொஞ்சம் மூடடா, சோம்பேறி நீ இதை ஓடுடா. மத்த புத்திகளை வம்பு செய்தாயே, மத்த புத்திகளை வம்பு செய்தாயே, வம்பா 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 நீ தீடடா. டேய், வீரம் வந்தால் மல்யுத்தத்துக்கு வாடா.
உனக்கு ஆகியல் முடி வாங்கி போட்டு ஆயுள் முடிவாகி போட்டு ஆயுள் முடிவாகி போச்சு.
ஏண்டா தருதலைக்கு போன பசங்க அப்படி தாண்டா இருப்பீங்க நீங்க.
யாரா?
நீங்க உன் தாய் அரக்கி விச்சரவாகின்னு சொல்லக்கூடிய பிராமண வேதம் ஓதக்கூடியவர்.
ஆமா
அவரிடத்துல முதல் ஜாமம் ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ளாக உதிர வெள்ளம் ஆறாக பெருகி ஓடும் வழியிலே தென்னிலங்கை ஆள்வதற்காக நீ முதல்ல அவதாரம் எடுத்த, இதை நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
இரண்டாவதாக அனைவரும் உறங்கக்கூடிய நேரம்.
ம் ம்
இன்னைக்கெல்லாம் ஜென்ம கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, விவசாயப்படுவாங்க, ஆடு மாடுகள்லாம் பொறுப்பா சேமிச்சு பாதுகாப்பிட்டு பிறகு உறங்கக்கூடிய நேரம் அந்த ஒன்பது மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்குள்ளாக அனைவரும் உறங்குகின்ற நேரம். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பிள்ளை ஓடணும்னு கோத்தா கேட்டான்.
ஏய், என்னுடைய தாய்
அதன் காரணமாக அந்த பிராமணரோடு சேர்ந்து இரண்டாவது ஒரு பிள்ளையை பெற்றா, அவன்தான் கும்பகர்ணன். மூன்றாவதாக பேய்கள் நடமாடக்கூடிய நேரம் பன்னெண்டு மணிக்கு மேல மூணு மணிக்குள்ள மூன்றாவது ஜாமம். அந்த மூன்றாவது ஜாமத்துல காது முறம் அளவுக்கு இருக்கும் அகலமா. அப்படிப்பட்ட ஒரு பெண் வேண்டும் என்று உன் தாய் கேட்க அந்த விச்சிரபாகு முனிவோடு சேர்ந்து ஒரு பெண் பிறந்தால் அவள் தான் சூர்பனகை. இதையும் கேட்டிருக்கேன். அது மட்டுமல்ல, அதிகால வேளையிலே ஆலயங்கள் திருப்பணி செய்வதற்காகவும் ஆண்டவர்களும் சார்ந்தவர்களும் தாய்மார்கள் எல்லாம் சாணம் தெளித்து கோலமிட்டு மகாலட்சுமி அஷ்டலட்சுமி அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஆலய திருப்பணியும் செய்வாங்க, வீடு வாசலையும் சுத்தம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல நேரம் மூணு மணிக்கு மேல ஆறு மணிக்குள்ளாக அதிகால வேளையிலே நல்ல செய்தியோடு ஒரு குழந்தை பிறக்கணும்னு இதுவரையிலும் உன் தாய்க்கு தான் ஆசை. ரெண்டு பிள்ளை போகாது, ஒரு பெண்ணு ஒன்றும் கேட்டேன். ஆனா அந்த மகரிஷியை தேடக்கூடிய பிராமண உத்தமர் வச்சரவாகு அவர் சொன்னாரு, என் ஆசை தேரணும், இப்போ என்னோடு வா ஒன்று சேரு. அப்படி சேர்ந்த போது பிறந்த குழந்தைதான் விபூஷணன். இப்படி பிறந்தாங்களே நாலு பேரும் நல் ஒழுக்கத்தோடு வாழறீங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா பாதாவத்தே பதுங்கி இருந்தாலே மாலி சுமாலி மாலை மாலி சொல்லக்கூடிய பாட்டன்மார்கள் தேவரெல்லாம் ஒன்று கூடினார்கள், சுமாலியை மடித்து விட்டார்கள். அதன் காரணமாக மாலிவானும் கேகசியும் சிறு குழந்தை இருக்கிற நேரத்திலே பாதாள சென்னாங்க. அம்மா, இப்படியே இருந்தால் நம்ம வம்சவருத்தி எப்படி நடைபெறும்? ஆகையினாலே மகப்பேறு செல்வத்தை அடையணும்னு அவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு உங்களை பெற்றாங்க. நீங்க நல்லதுக்கு பிறந்திருந்தா பரவாயில்ல, தருதலைக்கு பிறந்தவங்க, கலப்படத்துல பிறந்தவங்க எங்கடா புத்தி இருக்க போகுது. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, அகோர ரூபத்தோடு கட்சி தெழுந்தாய் உனது குபேர நாடு செய்யக்கூடியவன் உன் தாயாதி. அவன் தென்னிலங்காபுரியே அடக்கி வச்சிருந்தான். ஏன்? அந்த தேவனெல்லாம் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சியின் காரணமாக அந்த சுமாலியை மடித்ததால் அவனிடத்தை ஒப்படைச்சாங்க. நீ சென்ற வேகம் அவனுக்கு பயம் ஏற்பட்டது. ஆகையினாலே அவனிடத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷமான தென்னிலங்காபுரி சாம்ராஜ்யத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சான். அது மட்டுமல்ல, நீ நல்லவன் பங்காளி ஆயிட்டு என்ன செய்வது என்று கருதி புஷ்ப விமானமும் அனுப்பி வச்சான். அந்த புஷ்ப விமானத்தை நல்லதுக்கு பயன்படுத்தியாரா? அது மட்டுமா, திக்கு விஜய் வந்த நேரத்திலே வேதவதி சொல்லக்கூடிய பெண்ணை தன் இச்சைக்கு இறங்க செய்தாய். அதன் காரணமாக மாண்டு மடிந்து விட்டார். அட பாவி, தென்னிலங்காபுரி வேந்தே, இந்த பெண்ணுக்கு எப்பொழுது அவமானம் செய்தாயோ, மானத்தை எடுத்தாயோ, ஒரு பெண்ணாலே இந்த சாம்பலை அழிய கலந்து வேதவதி கொடுத்த சாபம். இந்த சாபத்துக்கு பயந்தவனி சிவபெருமானை நோக்கி கடுமையான தபத்தை செய்தாய். அந்த நேரத்திலே கைலையிலே உமையவள் பார்வதி பார்த்தா, என்ன சின்ன பூச்சி, பத்து தலை பூச்சி, தனது கட்டை விரலால பாதத்தை போட்டு மிதிச்சா. அந்த மலையானது குகை போன்று அகப்பட்டது. கியா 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 கியான்னு கத்தன வேண்டாம்.
மட்டுமல்ல, அந்த நேரத்திலே பக்தியை பெருக்கெடுத்திருக்க வேண்டும் என்பதற்காக உமது பத்து சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்தாய், இருபது கரத்திலே ஒரு கரத்தை முறித்தாய், நரம்புகளை நாராக தொடுத்தாய், வீணையாக வகைப்பட்டு சங்கரனுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையிலே சக்கராபரணம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை வைத்தீர்கள். அந்த ராகத்தை கேட்ட பரமன் அமுதம் கொடுத்தான். தண்ணி தாகம்னு கேட்டேன், அமுதம் கொடுத்தான்.
அது மட்டுமில்லை,
அந்த அமுதமானது தன் மார்பிலே நின்று விட்டது. இதுவும் ஒரு நன்மைக்கே என்று கருதி விட்டு விட்டாய்.
வீரபாலம் கொடுத்த
அது மட்டுமா, சந்திரகாச வாளை கொடுத்திருக்கின்றான். அந்த சந்திரகாச வாளை நேரம் வரும்போது பயன்படுத்திக்கணும்னு உனக்கு சொன்னான். முதல் முதல்ல இந்த வாளுக்கு பலி கொடுக்கணும். உன்னுடைய மைத்துனன் விக்ரமசிங்கன், விக்ரமசிங்கன் என்ன செய்தா என்ன செய்தான்?
சூர்பனங்கையினுடைய கணவன் விக்ரமசிங்கன்.
மைத்துனன் சென்றாரே கையிலக்கு எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஆவலோடு ஓடி வந்தான். ஓடி வரக்கூடியவன் யார் என்று பார்க்காமன்னு உடைவாள் அந்த சந்திரகாச வாளை எடுத்தாய், வெட்டி வீட்டினாய். சந்திரகாச வாளுக்கு வன்மை அதிகமாச்சு தவிர தனக்கு தங்கையா கொடுத்துமே மச்சான் மாண்டு விட்டானே என்ற எண்ணம் உனக்கு வந்துதாடா. ஏண்டா தங்கச்சி தாலி அர்த்த பையா, இதாண்டா தங்கச்சி தாலி அர்த்தவன் நீ. அது மட்டுமல்ல, இலங்கை அவளை இருக்கக்கூடாது, விதவையானவள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவளுக்கு என்று ஒரு வனம் மச்சா, அந்த வனத்துல அவ தங்கி இருக்கட்டும்னு அவளை விட்டுட்டு என்னோடு சமருக்கு வந்து விட்டாயா? உனக்கு நிகரான வீரம் பெற்ற யாரும் இருக்கக்கூடாதா?
ஆமா,
இருக்கக்கூடாது. ஆணவ செருக்கா, ஆணவம்மா ஆணவம்மா அப்பா புத்தி கொண்ட ராவண ஆணவம்மா.
புத்தி கொண்டவனே ஆணவமா.
ஏய், அகம்பாவம் பிடித்தவன் தான் இந்த வீரம் பெற்றிருக்கின்றாயே, வீரம் என்றால் வாடா மல்யுத்தத்துக்கு.
ஜென்மம் இந்த ஜென்மம் உனக்கு தேவையா?
நீ தலைமுடிக்கு
இல்லை இந்த வேலை இந்த வேலை நான் வானா வானா வானான்னு சொன்னேன்.
அடி வாங்க ஏண்டா ஒரு ஒரு அடியும் இடி மாதிரி வீதுடா.
அவன் வாழையே நம்மளால தூக்க முடியல. ஆ
ஏண்டா அவங்ககிட்ட வாங்கவே முடியலடா.
வாங்க முடியா? அதெல்லாம் எத்தான் நான் இங்கேயே வெளியே வரமாட்டேன்.
நேரத்தை எடுக்கிற. சரி சரி, நான் தண்ணி நான் தண்ணி வாங்கி போகிறேன்.
வாடா இங்க. நீ மட்டும் வந்த, நீ மட்டும் வந்த, எங்க இருக்கிறான்?
என்னுடன் மந்திரி மகோதரன்.
என்ன இங்க வா இங்க வா. என்ன என்ன தேடுறா? என்ன என்ன தேடுறா?
வாழ்க்கை உடை மாத்திர
இது இது இருக்கட்டும். என்ன என்ன சண்டைக்கு போறா?
ஆமா, அவனா கூட
யாரா கூட ஓடு கைய காலை ஓடேன்ற நான் ஓச்சி இங்கேயே போடு, வேன்ல தூக்கி போட்டு போறோம்.
அப்படியா? ஏய்
இல்ல
மந்திரி மகோதரே, மந்திரி கழகே சொன்னியா?
வரும் பொருள் உரைத்தல் சொல்லிட்டேன்.
என்னன்னு
ஏம்பா இதெல்லாம் நமக்கு உதவாத வேலை, இந்த வேலை நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கே அங்கேயே சொல்லிட்டேன்.
வேலை? ஆ ஆ ஆ ஆ
கூட்டு ரோட்லயே இவன் வந்து வீணுக்கு வந்துக்கிறான், உன்னால என்ன முடியுமா பாத்துக்கோ.
வாலி என்னை விட்டு விடு.
அவ்வளோ உடம்பு காப்பாத்துறேன் நம்ம.
டேய் உன்னை விட்டுருந்தா நான் விட காத்துனா இருக்க.
ஏய் யாரவா ஏன் சண்டை சண்டைக்கு
டேய் வாங்க.
வா போ.
என்ன டேய்,
தலையை சொல்றான் பாரு எப்படி.
இப்போது உனக்கு ஒரு அன்பு பரிசு. ஏதோ கோபத்துல வேகத்துல பேசிட்டேன். ராவணா, என்னை போன்ற சிவபக்தனி, ஆகையா உன்னை போன்ற சிவபக்தனா உனக்கு ஒரு பரிசு பொருள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பரிசா?
ஆமா, நீட்டு நீட்டு கை நீட்டு.
வாங்கி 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 வாங்கி.
ஆஹா,
நீ மட்டும் நீட்டாக்கா ரெண்டு பேரும் பண்ணிட்டுங்களா?
ஓ எனக்கும் தரியா?
ஆமா.
நான் குரங்கு கிட்ட போய் கேவம்.
ஏய்
பரிசுன்னா யாருக்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரி சரி கொடு கொடு கொடு.
ஆ, குடு குடு குடு. ஐயோ,
தென்னிலங்காபுரியே இந்த மொட்டை வாளுக்கு அடக்கம்.
ஆ தேவையா?
புரியுதா?
இல்லை இரு குரங்கு, நீ பண்றது நியாயமா?
ஏன் என்ன பரிசுடா?
இல்லை இது ஒரு வேலையா? எங்களை நான் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளு.
நான் எதுக்காக வந்தேன்? தவத்தை செய்து வரத்தை பெறுவதற்கு வந்தேன்.
சரி
என் மக்கள், என் மனைவி எதிர்பார்த்து காத்திருப்பாங்க.
நாங்க தாங்க நாங்க தாங்க ஏற்கனவே
கெக்கந்தா புரியல. என்னது என்னது என்னது?
இல்ல போலான்னு இருந்தோம்.
போலாமா நினைச்சா வெயில் வேற ஒண்ணு. இப்போ எங்களை திறந்தாந்து கட்டி ஈத்து போறியா?
போகலையா?
எங்க கிஷ்கிந்தியா?
ஆமா, என் அன்பு மகன் தொட்டிலே ஊஞ்சில ஆடிக்கொண்டிருக்கின்றான். அவனுக்கு பத்து தலை பூச்சி பந்து போன்று சுருட்டியே.
நானா நானா
அழகா அவ்வளோ.
ஏய் ஏப்பா இப்போ இந்த பத்து தலை பூச்சியை பந்தா சுருட்டி உங்க கிஷ்கிந்துக்கு எட்டுமா போற நீங்க நான்.
ஆமா, நான் யாரு? வானர இனம்.
ஆமா
மரத்துக்கு மரம், கிளைக்கு கிளை, மலைக்கு மலை தாவக்கூடியவன். தாவி தாவி செல்ல போறேன். அடிப்பட்டு உதப்பட்டு இடிப்பட்டு வாங்கடா.
இதோ கிராம் பாரு. நம்ம இந்த கிராமம் இந்த தெரு இங்க ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து இது அவலூர் பேட்டையால மங்களமா வரைக்கும் தர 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 தரன்னு தார் ரோட்ல ஈத்தும் போ.
தோங்கிறான் பாரு.
ஏன் ரோடு அப்படிக்குதா?
ரோடு மேரிக்கிற ரோலர் மாரி பென் மெஷின் வருவான்.
அப்படி உன்னை மட்டும்
ஆனா என்ன மட்டும் இந்த பொன்னான உடலை அருகும் புல்லு மேலே மெத்து மெத்து மெத்தி நிற்கும்.
ஆடா டா டா டா.
மெத்து மெத்து மெத்துன்னு இலையில உக்காரும் போது மொத்தம் அவன் சாப்பிட்றதை நீ பாத்தியா?
ஆ ஆ ஆமா ஓ ஆ.
ஏய், நீ மட்டும் சரி சாப்பிடல, நீயும் சரி பாதியா துன்பத்தை அனுபவிச்ச. புறப்பட்டு வாங்கடா.
ஆ.
ஓடு.